Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வேல் அவங்களோட பாட்டி வேல்கிட்ட என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, "ஏய், என்னடா மறைக்கிற, சக்தி ஏதோ உண்மையை மறைக்கிறாங்களா?" அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு வேல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் உண்மையை மறைக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் நானும் அதுக்கு சப்போர்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே இவங்க சக்தி உண்மை என்ன சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பயந்த போக்கில் இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே சாக்குங்க, என்ன உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு இவங்க அண்ணி என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, என்னடா தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா நீ அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் ஏதோ சொல்ல வராரு. ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு பூஜையில் சக்தி கலந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கேட்காமலே வந்து யோசிச்சுட்டு மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க 108 தடவை கோயிலை சுற்றி வரதா வேண்டியிருக்காங்க, அதனால் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே வந்து நார்மல் ஆயிட்டாங்க. சக்தியும் கொஞ்சம் கூல் ஆயிட்டாங்க. ஏன்னா உண்மையை போட்டு உடச்சிட்டா ஏதாவது தப்பாக நினைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இது போல் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இவ்வளோ வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்க, மறக்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.